அனைவருக்கும் வணக்கம். மனிதன் பார்த்தீங்கன்னா இன்றைய நவீன உலகத்தில் மனிதன் பார்த்தீங்கன்னா ஒரு ரோபோ மாதிரி ஆகிட்டான், ரோபோட் மாதிரி ஆகி போயிட்டான். மனிதன் மனிதன் மாதிரியே கிடையாது. ஏதோ காலைல எந்திரிச்சு ஆஃபீஸ் போனோம் வந்தோம், அவர்களுடைய அன்றாட வேலையை பார்ப்பது கூட பார்த்தீங்கன்னா ஒரு ரோபோ மாதிரி தான் செயல்படுறாங்க. போகிறாங்க வராங்க, முகத்தில் ஒரு சிரிப்பு கிடையாது. முகத்தில் சிரிப்பு இல்லாட்டாலும் கூட மனதிற்குள் என்ன பார்ப்பதற்கு ஒரு மகிழ்ச்சி போல தெரியுறாங்க. ஆனால் மனதிற்குள் அவ்வளவு துன்பம், துக்கம், துயரம், அவ்வளவு அழுக்கு, வஞ்சகம், பொறாமை, பொய் எல்லாமே இருக்குது. எல்லா என்னென்ன குணங்கள்லாம் இருக்கும் எல்லாமே இருக்குது. காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, மனிதன் இந்த நவீன உலகத்தில் ஒரு இயந்திரம் மாதிரி ஆயிட்டான். காரணம், தன்னுடைய உணர்ச்சிகளை அவன் என்ன பண்ணல, வெளிக்காட்டலை, முழுமையாக வெளிப்படுத்தவில்லை. இதுதான் காரணம். தன்னுடைய உணர்ச்சிகளை முழுமையாக வெளிப்படுத்தாமல் தனக்குள்ளேயே வைத்திருக்கும் பொழுது என்ன பண்றாங்க, தனக்குள்ளேயே அவர்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மிகப்பெரிய நோயை, மிகப்பெரிய பாதிப்பை தனக்குள்ளே உருவாக்கி கொண்டிருக்காங்க. அது உடல் அளவிலும் சரி, மனதளவிலும் சரி, தன்னுடைய சக்தி அளவிலும் சரி. இந்த உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாது இந்த மூன்றிலுமே மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நோய் போன்ற பல பிரச்சனைகளை உண்டாக்கும், மனநல பாதிப்பு, அனைத்து பிரச்சனைகளையும் உருவாக்கும். தன்னுடைய உணர்ச்சிகளை சமுதாயத்தில் நாம் உணர்ச்சிகளை மகிழ்ச்சியாக இருந்தால் மகிழ்ச்சியை முழுமையாக வெளிக்காட்டினால் பிறர் நம்மை பார்த்து தவறாக நினைப்பார்களோ, இல்லை துக்கமாகி எப்பவுமே என்ன பண்ணுறோம், அடுத்தவன் நம்ம சந்தோஷப்பட்டால் பார்த்தா அடுத்தவன் கஷ்டப்பட்டுருவோம். அதுக்காக என்ன பண்ணுறோம், நம்மளோட சந்தோஷத்தை நம்ம சிரிப்பை வெளிக்காட்ட மாட்டேங்கிறோம். அவங்களுக்காக என்ன பண்ணுறோம், நாமும் துக்கமாக இருக்க மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டு துக்கமான ஒரு முகத்தை காண்பித்து கூட நாம் பாவனை செய்து கொண்டிருக்கின்றோம். காரணம் நவீன உலகம். நவீன உலகத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்படி தான். அந்த காலத்தில் அந்த உணர்ச்சிகளுக்கு ஏற்றாறு போல என்ன பண்ணணும், வெளிப்படுத்திடணும். வெளிப்படுத்திட்டா அது ஒன்ஸ் அந்த உள்ள உணர்ச்சிகளை வெளியே போயிடுச்சு அப்படின்னா அது உங்களுக்குள்ள ஒரு அமைதியை ஏற்படுத்தும். அந்த உணர்ச்சியை அமுக்கி வைக்க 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 என்ன ஆகுதுன்னா, தண்ணி பைப்பில் தண்ணி வருதுன்னா தண்ணி நீங்கள் தண்ணி வரக்கூடிய தண்ணி வெளியே வராமல் கையால் அடைச்சி வைக்கலாம். எவ்வளோ நேரம் அடைச்சி வைப்பீங்க? ஒரு குறிப்பிட்ட ஒரு அழுத்தம் வரைக்கும் நம்ம அதை அடைச்சி வைப்போம். அது ப்ரெஷர் அதிகமாகும் போது என்ன ஆகும்? தண்ணி பீச்சிக்கிட்டு வெளியே அடிக்கும். அந்த மாதிரி தான் உணர்ச்சிகளை நாம் முழுமையாக வெளிப்படுத்தாவிட்டால் ஒரு நாளைக்கு இல்லைன்னா ஒரு நாளைக்கு அந்த உணர்ச்சிகளானது வெளியே பாய்ந்து எழும், வெளியேறும். இந்த உணர்ச்சிகளை நீங்கள் வெளிப்படுத்துறதுக்கு தான் என்ன பார்த்தீங்கன்னா, பல விதமான தியான பயிற்சிகள், பல விதமான இந்த மூச்சு பயிற்சிகள், அந்த பல ஜிப்ரீஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பல பயிற்சிகள்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க. பல பயிற்சிகள் இருக்குது. தன்னுடைய அடி ஆழத்தில் உள்ள அந்த உணர்வுகளை, மன கஷ்டங்களை, துக்கங்களை வெளிப்படுத்த, உணர்ச்சிகளாக வெளிப்படுத்துவதற்கான பல பயிற்சிகள் இருக்குது. இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே உள்ள உணர்ச்சிகளானது வெளிப்படும், வெளிப்பட்டு வெளியே செல்லும். வெளியே செல்லும்போது என்ன ஆகும்? மனமானது தூய்மை அடையும், அமைதி அடையும். இதுதான் முக்கியம். மனிதனுக்கு இந்த நவீன உலகத்தில் அவங்க வந்து ஏதோ ஒரு மாயையான ஒரு வாழ்க்கையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. வாழ்க்கைன்னா நம்ம வாழ்க்கைன்னு என்ன? வசதி வாய்ப்புகளோடு இருக்கணும், நல்ல காரு, பங்களா, பெரிய பணக்காரனாக இருக்கணும், நம்ம கையில் ஒரு அதிகாரம் இருக்கணும், இதுதான் ஒரு நல்ல வாழ்க்கை அப்படின்னு மனதை வந்து மனிதன் வந்து ஒரு தவறுதலான ஒரு புரிதலுக்கு வந்து விட்டார்கள். இந்த மாதிரி தவறுதலான புரிதலுக்கு மனிதர்கள் என்ன பண்ணிட்டாங்க, வந்துட்டாங்க. நார்மலாக ஏழையாக நம்ம வாழ்க்கை வாழ்ந்தால் அது சரியில்லை, அவர் பணக்காரனாகவும் ஒரு அதிகாரம் படைத்தவனாகவும் நாம் வாழ்க்கையை வாழ வேண்டும், அவ்வாறு வாழ்ந்தால் சரியான வாழ்க்கை என்ற ஒரு தவறுதலான, அது ஒரு தவறுதலான ஒரு முடிவு. மனிதன் இந்த தவறுதலான முடிவை எடுத்து விட்டார். இதன் காரணமாக தான் பார்த்தீங்கன்னா நமக்குள்ளே பல ஆசைகள் வருது. நமக்கு தேவையானது கிடைக்கிறோம், நம்ம அந்த ஆசைக்கு ஏற்ப வாழ்க்கையை வாழ முற்படுகின்றோம். அது கிடைக்காத போது நமக்குள்ளே கஷ்டம், துக்கம், துயரம் போன்ற பல உணர்ச்சிகள் நமக்குள்ளே அடங்கி போகுது. இந்த மாதிரி உணர்ச்சிகள் நமக்குள்ளே பல நிறைய வந்துருச்சு. உள்ள நிறைய வந்துட்டு வழி தெரியாமல் காட்டுக்குள்ளே போயிட்டு வழி தெரியாமல் மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம் கதை தான். இப்போ அந்த உணர்ச்சிகளை எப்படி வெளியேற்றணும், நம்ம மனதில் உள்ள அந்த மன கர்ம வினையை நம்ம என்னென்ன பாவங்கள் என்னென்ன பண்ணணும்னு தெரியல, இப்போ அதெல்லாம் நம்ம எப்படி வெளியேற்றணும் அல்லது எப்படி தப்பிக்கிறதுனே இதுக்கு வழி தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிற மனிதன். இதற்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி யூடியூப்பில் வீடியோலாம் பண்ணுறோம். ஏதோ நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை 4 பேருக்கு சொல்லிக் கொடுக்கணும். மனிதன் மனதின் மூலமாக தான் உலகத்தை அணுகின்றான். மனதின் மூலமாக தான் மகிழ்ச்சியையும் துக்கத்தையும் அவன் அனுபவிக்கின்றான், பிறருக்கும் அதை கொடுக்கின்றான். அப்போ இந்த வீடியோ போடுறோன்னா வந்து 4 மக்கள் வந்து பார்ப்பாங்க, பார்த்து இதன்படி அவங்க வந்து ஒரு கேட்டு அவங்களுக்கு பயனளிக்கும் இந்த வீடியோ. அதனால் நம்ம தெரிஞ்ச விஷயங்களை சொல்லிக் கொடுக்குறோம். ஆனால் மக்கள் ஆனது இந்த மாதிரி வீடியோக்களை வந்து அதிகம் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அவங்க அதிக விருப்பமும் இல்லை என்று நினைக்கின்றேன்.
உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டாலும் நான் வந்து என்னுடைய கடமை வீடியோ போடுவது, என்னுடைய கடமை நான் செய்து கொண்டிருப்பேன். ஆனால் மனிதன் பார்த்தீங்கன்னா மற்றொரு இதர விஷயங்களில் சாதாரண ஒரு வீடியோ, சாதாரண பிற வீடியோக்கெல்லாம் போடும்போது அதுக்கு வந்து ஒரு பெண்மணியோ இப்படி யாராவது பிற வீடியோக்கள் போடும்போது பார்த்தீங்கன்னா பல ஒரு நிமிடத்தில் பார்த்தீங்கன்னா பல வியூஸ், பல லைக்ஸ் போகுது, பல கமெண்ட்ஸ் போகுது. இந்த மாதிரி ஒரு ஆன்மீக சம்பந்தமான தன்னுடைய உடல் மனதினை எவ்வாறு பேணி பாதுகாப்பது, எவ்வாறு பராமரிப்பது என்று பல வீடியோக்கள் போடும்போது அதனை பார்ப்பதற்கு மக்களுக்கு விருப்பம் இல்லை, மக்களுக்கு நேரம் இல்லை. மக்கள் இருக்கக்கூடிய பிஸினஸில் இதை பார்ப்பதற்கு அவர்களுக்கு நேரமில்லை, விருப்பம் இல்லை. இதை போட்டு யார் பாப்பா அந்த மாதிரி இருக்கிறாங்க. காரணம் என்ன? அவர்களுக்கு தன் வாழ்க்கையை பற்றி, தன்னை பற்றி ஒரு போதுமான அறிவு இல்லை, போதுமான புரிதல் இல்லை, அப்படிதான் சொல்லணும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் நம்முடைய மனதினையும் நம்முடைய உடலினையும் பற்றி புரிந்து கொள்வதற்காக சில நேரம் ஒரு 5 நிமிடமாவது கண்களை மூடி நமக்குள்ளே பார்க்க வேண்டும். பார்த்தால் நம்மை பற்றி நமக்கு ஓரளவுக்கு புரிய வரும். அதனை வைத்து நாம் என்ன பண்ணலாம், வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு போகலாம். அது பெரிய விஷயம் இல்லை. மனிதன் என்ன நினைக்கிறான்னா, பெரிய ஆட்கள் இருக்கிறாங்க, பெரிய வயதில் முதிர்ந்தவர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கும், அவங்களுக்கு வாழ்க்கை எவ்வாறு லகுவாக எளிதாக வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தெரியும் அப்படின்னு நினைக்கிறான். நான் சிறியவன், எனக்கு வயது கம்மி, எனக்கு 20 வயது தான் ஆகின்றது, எனக்கு என்ன வாழ்க்கையில் எனக்கு என்ன அனுபவம் இருக்கும், நான் எப்படி அவர்களை போன்று வாழ்க்கையில் ஒரு லகுவாக எதையும் எளிதாக அணுக முடியும், என்னால் முடியாது, நான் எதையுமே கஷ்டப்பட்டு தான் வாழ்ந்தாக வேண்டியதாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அது முற்றிலும் தவறு. நம்ம இந்த மனித பிறவியை எடுத்துக்கிறோம் அப்படின்னாலே என்ன, ஒரு பல புல் பூண்டு புழு பூச்சி எல்லா பிறவியும் எடுத்து இன்றைக்கி மனித பிறவி வந்திருக்கோம். இந்த மனித பிறவி வந்து ஒரு மேம்பட்ட ஒரு நிலை, ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு அறிவின் முதிர்ச்சி, ஒரு பக்குவத்தின் முதிர்ச்சி வந்தால் மட்டும்தான் இது மனித பிறவிக்கு நம்ம வர முடியும். அந்த பக்குவத்தின் முதிர்ச்சி காரணமாக, அந்த அறிவின் முதிர்ச்சி காரணமாக, அந்த உடல் செல்ஸினுடைய முதிர்ச்சி காரணமாக தான் நம்ம இந்த என்ன பண்ணியிருக்கோம், அந்த மனித உடலுக்கு வந்திருக்கோம். அதனால் இந்த வாழ்க்கை போதுமான அளவுக்கு வாழ்வதற்கான அறிவும் புரிதலும் நமக்கு இருக்கின்றது. நாம் தான் தவறுதலாக புரிந்து கொண்டிருக்கின்றோம். அதனால் மனித பிறவி என்பது பெரியவர் சிறியவர் என்பதில்லை, போதுமான அளவுக்கு வாழ்க்கை வாழ்வதற்கு அனைவருக்கும் என்ன இருக்குது, ஒரு அதற்கான அறிவு மனிதனிடம் இருக்கின்றது.
இது போன்ற இந்த ஆன்மீக விஷயங்களை கேட்கும்போது அதனை நம் வாழ்க்கை, அன்றாட வாழ்க்கையை நாம் நம் வாழ்க்கையில் பயன்படுத்தும் பொழுது நமக்கு அந்த புரிதலை வளர்த்து கொண்டு, அந்த நம்மை பற்றி அந்த அறிவினை புரிதலை வளர்த்து கொண்டு நாம் வாழ்க்கை இன்னும் நன்றாக வாழ்க்கை வாழலாம். இதுதான் முக்கியம். அனைவருக்கும் நன்றி.